ஆனையறவு இது எம் தமிழர்களின் குருதியில் குளித்து வீரமானவர்களை உடலோடு அணைத்து வீர தீர செயல்களில் புறம்பாடும் வீர பரம்பரை தமிழர்தாம் உயிர் மூச்சாம். தன்மானத்தை அள்ளி விதைக்கும் உப்போடும் உணர்வோடும் உலகுக்கு உணர்த்தும் ஒரு பிரதேசமாகும். ஆம், இன்று நான் ஆனையறவு பிரதேசத்தில் இருந்து தான் உங்களோடு இணைந்திருக்கின்றேன். இந்த ஆனையறவு பிரதேசமானது யுத்தத்துக்கு மட்டுமான இடமல்ல, இது ஒரு பறவைகள் சரணாலயம் என்பதுடன் உப்பு வளமிக்க கடல் நீர் ஏரி கொண்ட ஒரு கடற்சமவெளியுமாகும். கடல் மட்டத்தில் இருந்து மூன்று கிலோமீட்டருக்கு மேல் காணப்படுகின்றது இந்த இடம். ஆம், இந்த இடத்தினை ஆரம்ப காலங்களில் போர்த்துகேயர், டச்சுக்காரர், ஆங்கிலேயர் என எங்களுடைய இலங்கை இராணுவம் கூட ஆக்கிரமிப்பால் பல முக்கியத்துவங்கள் இங்கு அளிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையின் முதன்மை உற்பத்தி நிலையமாக, ஆம், இலங்கையின் முதன்மையான உப்பு உற்பத்தி நிலையமாக இங்கு காணப்படுகின்றது. இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் உப்பளமாக முதன் முதலாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஏக்கர் நிலப்பரப்பை கொண்ட இந்த உப்பளம் இரண்டு பிரிவுகளை கொண்டதாக பெரிய உப்பளம் ஆனையரவிலும் எழுநூற்றி எழுபத்தி ஏழு ஏக்கரையும் கொண்டதாக அமைய பெற்றிருக்கின்றது. குறிஞ்சாத்தீவு உப்பளம் சின்ன உப்பளமாகவும் இதனுடைய ஏக்கர் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒன்பது ஏக்கர்களாகவும் இந்த இரண்டு உப்பளங்களும் ஆனையறவு கடல் நீரேரியில் அமைந்திருக்கின்றது. ஒரு காலத்தில் இங்கு விளையும் உப்பிலிருந்துதான் பரந்தன் ரசாயன தொழிற்சாலையில் ரசாயன பொருட்கள் தயாரிக்கப்பட்டு வந்திருக்கின்றது. சில கைத்தொழில்களும் இதன் மூலமாக நடந்திருக்கின்றது. வருடாந்தம் ஐம்பதாயிரம் தொடக்கம் எண்பதாயிரம் மெட்ரிக் டன் உப்பு உற்பத்தி செய்யப்பட்டு வந்திருக்கின்றது இந்த ஆனையறவு பிரதேசத்தில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுக்கு முன்பதாக நாட்டின் தேவைக்கு மீதமான உப்பு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கின்றது என்பதனை இங்கே மிக அழகாக குறிப்பிடலாம். இது வட பகுதிக்கு மிக பெரும் பொருளாதார பலமாக இருந்து வந்திருக்கின்றது. தற்போது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு பின்பதாக மீள ஆரம்பிக்கப்பட்ட இந்த உப்பளம் முழு வீச்சில் நடைபெறவில்லை என்பதுதான் மிகவும் கவலைக்கிடமான ஒரு விடயமாக இங்கு அடங்கி இருக்கின்றது. இங்கு இந்த தொழிலானது முழுவீச்சில் நடந்தால் மூவாயிரம் பேருக்கான வேலை வாய்ப்பை நேரடியாக கொடுக்கக்கூடிய ஒரு வளமிக்க இடமாக மாறியிருக்கும். உப்பு உற்பத்தியை தவிர இறால் பிடிப்பு, சிறுமீன்பிடி தொழில் என பல வளமிக்க நிலப்பரப்பு இந்த ஆனையறவு பிரதேசத்தில் தான் அடங்கியிருக்கின்றது. அதே போன்று இலங்கையில் சிறந்த தூய வெள்ளை நிற உப்பு விளைய காரணமாக இருக்கின்ற ஒரே பிரதேசம் இந்த ஆனையறவு பிரதேசமாகும். அதிக வெப்பநிலை, அதிக காற்று, குறைந்த மழை வீழ்ச்சி என்பன இயற்கைக்கு காரணமாக அமைய பெற்றதால் இந்த உப்பளம் மிக சிறந்ததாக இலங்கையில் அமைய பெற்றிருக்கின்றது. அதே போன்று ஆனையறவு ஒரு பறவைகள் சரணாலயமாகவும் காணப்படுகின்றது. இலங்கையின் பறவைகள் சரணாலயத்தில் முக்கியமான சரணாலயம் சுண்டிக்குளம் பறவைகள் சரணாலயமாகும். அதற்கு அருகில் காணப்படும் கடல் நீர் ஏரி ஆனையறவு என்பதால் அதிகமான வெளிநாட்டு பறவைகள் கூட்டம் கூட்டமாக வந்து போவதை காணக்கூடியதாக இருக்கும். ஆனையறவுக்கு அருகில் இருக்கும் தட்டுவங்கொட்டி கிராம மக்கள் இந்த கடல் நீர் ஏரியில் மீன்பிடி மற்றும் இறால் பிடிக்கும் தொழில் மூலம் வருமானம் பெற்று வருகின்றனர். இப்படியாக பல வரலாறுகளையும் வரலாற்று சாதனைகளையும் பல வழிகளையும் சுமந்த வண்ணமாக இருக்கின்ற ஒரே பிரதேசம் இந்த ஆனையறவு பிரதேசமாகும். இன்னும் பல வரலாற்று சாதனைகளை மென்மேலுமாக படைக்க காத்திருக்கின்றது இந்த ஆனையறவு பிரதேசம். இந்த ஆனையறவு பிரதேசத்திலிருந்து நான் இந்த தொகுப்பினை பதிவிடுவதை நான் மிகவும் ஒரு சந்தோஷமாக இந்த இடத்தில் பதிவிட்டு கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.